என்னோட தோழியோட பையனுக்கு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை கிடச்சிது. அந்த வேலையும் அந்த பையனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த அலுவலகத்தில் இருக்கிற மேலதிகாரியும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. மேலதிகாரிக்கும் அந்த பையனை ரொம்ப பிடிச்சி போச்சு. எல்லா வேலையும் அவரை கேட்டு கேட்டு செஞ்சான். நிறைய நுணுக்கங்களெல்லாம் அவரை கேட்டே தெரிஞ்சுக்கிட்டான். 2 வருஷத்துக்குள்ளேயே அவனுக்கு இன்னொரு நிறுவனத்தில் அதை விட ஜாஸ்தியான சம்பளத்தில் வேலை கிடச்சிது. ஆர்டரும் வந்தாச்சு, அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வந்தாச்சு. மெயிலில் முதல்ல அந்த ஆர்டர் வந்திருக்கு. இரவு உணவு வேலைக்கு அப்புறம் வந்ததுனால அவன் ராத்திரி தன்னோட வீட்டிலேருந்து அந்த தனக்கு பிடிச்ச மேலதிகாரி, இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நிறுவனத்தோட மேலதிகாரிக்கிட்ட ஃபோனில் சொல்கிறான், எனக்கு இதை விட பெரிய நிறுவனத்தில் வேலை கிடச்சிருக்கு சார், உங்ககிட்ட நான் தெரியப்படுத்திக்கிறேன், உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் வேணும்னு சொல்லி அந்த பையன் ஃபோன் பண்ணும்போது மறுமுனையில் ஒரு நிமிஷம் அவர் பேசலை. இதை எதுக்கு என்கிட்ட சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்ற தொனியில் அவர் பேசியிருக்கிறார். சார் இல்லை சார், எனக்கு இன்னொரு ஓப்பனிங் கிடச்சிருக்கு. ரைட்டு, கிடச்சது, ஓகே. இது நீங்கள் அந்த வேலைக்காக ட்ரை பண்ணுறங்கும் போதோ அல்லது எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ வேணால் வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சொல்லவே இல்லை. நீங்கள் மறுநாள் போய் அந்த வேலையில் சேரும்போது எனக்கு இது ஒரு தகவலாக சொல்வது எனக்கு எந்த விதத்துலையும் இது உபயோகமாக இருக்க போகிறது இல்லைன்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறார். அந்த பையனுக்கு ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை. மறுநாள் வேலைக்கு சேர போகிறோமேங்கிற சந்தோஷத்தை தாண்டி யாருடைய நன்மதிப்பு இவ்வளோ நாள் நம்ம வச்சுருந்தோமோ அவர் கோபத்துக்கு நாம் ஆளாயிட்டோமோ அப்படிங்கிற வேதனை அவனுக்கு ஜாஸ்தியாகவே இருந்தது. அதை மறந்து மறுநாள் எழுந்து அந்த புது வேலைக்கு அந்த பையன் கிளம்பும்போது திருப்பி காலையில் ஒரு ஃபோன் வருது. அது முந்தைய அலுவலகத்தில் இருந்த மேலதிகாரி அவரே திருப்பி கூப்பிடுறார். அந்த பையனோட பேரை சொல்லி, வாழ்த்துக்கள், புது இடத்துல வேலை கிடச்சிருக்கு, உங்கள் வயசுக்கு மேலே மேலே வளர்ற ஒரு ஆர்வத்தில் சில விஷயங்களை நீங்கள் மறந்துடுறீங்க, இதை முன்கூட்டியே எனக்கு நீங்கள் சொல்லியிருக்கலாம், பரவாயில்ல, பட் அந்த கோவம் ஒரு நாளைக்கு மேலே வச்சுக்கிறதும் நல்லதில்லைன்னு நினைக்கிறேன், ஆல் the best, எங்கே வேலைக்கு சேர்றீங்கன்னு அப்போ தான் அவர் கேட்குறார். எந்த நிறுவனத்தில் போய் நீங்கள் வேலைக்கு சேர போகிறீங்கன்னு அப்போ தான் அவர் கேட்குறார். நிறுவனத்து பேரை சொன்ன உடனே, ஆஹா எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான் அங்கேயும் மேலதிகாரியாக இருக்கார், என்னுடைய பேரை நீங்கள் ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் பேரையும் நான் அவர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் நல்ல வேலை பார்ப்பீங்கன்னு நான் சொல்கிறேன், நல்லபடியாக போயிட்டு வாங்க, I wish you very good future அப்படின்னு சொல்லி ஃபோனை வைக்கிறார். இது உண்மை சம்பவம். என்னுடைய தோழி சொல்லும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அதாவது கோபம்னு ஒன்று வரும், நம்ம எல்லா ஒருத்தருக்கு செய்கிறோம், ஒரு விஷயத்தை அவங்க செய்யும்போது நம்மகிட்ட சொல்லாமல் செஞ்சிடறாங்க அப்படிங்கும்போது கோபம் வரும். சாதாரண மனுஷங்களாக இருந்தால் இந்த கோபம் அவ்வளோ சட்டுன்னு தீரவே தீராது. சில பேர் அது அடுத்த ஜென்மம் வரைக்கும் சுமந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா என்ன இப்போ சொல்லணும்னு தோணலை, அவர் சொல்லாமல் விட்டுட்டாரு, இப்போ அதுக்கு எத்தனை நாளைக்கு நம்ம கோபமாக இருக்க முடியும் அப்படின்னு உடனே சட்டுன்னு தணிஞ்சிடுறாங்க பார்த்தீங்களா. அவங்க தான் சான்றோர் அப்படின்னு நாலடியார் சொல்லுது. நெடுங்காலம் ஓடினும் நீசர் வெகுளி கெடுங்காலமின்றி பறக்கும், அடுங்காலை நீர்கொண்ட வெப்பம் போல தானே தணியுமே சீர்மிகு சான்றோர் கொண்ட சினம். எவ்வளோ அழகா நாலடியார் சொல்லியிருக்கு பாருங்களேன். அந்த பாடலை அப்ப படிக்கும்போது கூட அந்த பொருள் புரியலை.
அந்த தோழினுடைய பையன் அவர் அந்த நிகழ்வை அவர் சொல்லும் பொழுது இதைத்தான் நாலடியார் சொல்லியிருக்குன்னு அப்பதான் என்னால் அதை வந்து ரிலேட் பண்ணி பார்க்க முடிஞ்சுது. அதாவது கோபம் எல்லாருக்கும் வரும். எவ்வளவோ எதிர்பார்ப்பு இருக்கு. உங்ககிட்ட எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், என்கிட்ட உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு படி நாம நடந்து கொள்ளாத போதெல்லாம் நமக்கு முதல்ல வர உணர்வு என்னன்னா கோபம்தான். அலசி ஆராய்ஞ்சு பார்க்கறதெல்லாம் அடுத்தது, அது சில பேருக்கு கடைசி தான். கோபம் ஃபர்ஸ்ட் வந்துடும். எங்கிட்ட எப்படி சொல்லாம செய்யலாம், எங்கிட்ட எப்படி அவங்களுக்கு சொல்லணும்னு தோணலை, எங்கிட்ட சொல்லியிருக்க வேண்டாமா முதல்ல அப்படின்னு எத்தனையோ விதமா நாம கோச்சிப்போம். அதே கோபம்தான் அந்த மேலதிகாரிக்கும் வந்திருக்கு. ஆனா அவர் சான்றோர் அப்படிங்கிறதுனால என்ன ஆச்சுன்னா, அந்த சின்ன பையனுக்கு எனக்கு சொல்லணும்னு தோணலை. அவன் பண்ண தப்பை விட பெரிய தப்பு எது? இந்த கோபம் எனக்கு உடனே தணியலைன்னு வச்சுக்கோங்களேன். என்ன அது அவனோட தப்பை விட பெரிய தப்பு. அதுதான் சான்றோர். அடுங்காலை நீர்கொண்ட வெப்பம் போல தானே தணியுமே. அடுப்பு மேலே தண்ணி வச்சு சுடு பண்றோம், சூடு ஏறுது. அடுப்பை நிறுத்தின உடனே கொஞ்ச நேரத்துலலாம் அந்த சூடு தானே இறங்கிடும். யாரும் போய் அதை ஆற்றி குளிர வைக்கவே வேண்டாம். அந்த மாதிரி தான் நல்லவர்கள் கொண்ட கோபம்ங்கிறது யாரும் போய் ஆற்றுப்படுத்தவே வேண்டாம். என்ன வேகத்துக்கு வந்ததோ அந்த வேகத்துக்கு தானே போயிடுமா. கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பார்ப்போமா, எத்தனை பேர்கிட்ட நம்ம அர்த்தமே இல்லாம கோச்சிக்கிட்டு இருப்போம். எத்தனை பேர்கிட்ட ஒரு நம்ம சொல்லுவோம் தெரியுமா, அந்த உப்பு போறாத விஷயத்துக்கா பைசா போறாத விஷயத்துக்கா கோச்சிக்கிற அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எத்தனையோ பேர்கிட்ட கோச்சிக்கிட்டு இருப்போம். உடனே உடனே தணிஞ்சிருப்போம். தணிஞ்ச வேகத்துக்கே திருப்பி கோவப்பட்டிருப்போம். இன்னும் சில பேர்கிட்ட நம்ம கோவத்தை வந்து பல வருஷமா சுமந்துக்கிட்டு இருப்போம். உட்காந்து கொஞ்சம் முடிவு பண்ணி பார்க்கணும், யார் மேல தப்பு, அது எதிராளி மேலேயே தப்பாகவே இருந்தாலும் மன்னிக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில், மன்னிக்க கூடியது தான் அவங்க செஞ்ச தவறு அப்படிங்கிற பட்சத்துல நாமும் கொஞ்சம் சான்றோரா மாறணும். சான்றோர் போல நம் குணமும் மாறணும் அப்படின்னா அந்த கோவத்தை நாம உடனே தணிச்சுக்கிறது, நமக்கு நாமே தணிச்சுக்கணும். அவங்களே வந்துதான் நம்மளை சமாதானப்படுத்தி தணிக்கணும் இல்லை, நமக்கு நாமே தணித்து கொள்வதுதான் சான்றோருக்கான அழகு இல்லை, நமக்கான அழகும் அதுதான். நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருங்கள்.